அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வல் ஃபுர்கானில் மஜீத். இன்னி வஜ்ஜஹ்து வஜ்ஹிய லில்லதி ஃபத்தர ஸமாவாதி வல் அர்த மா அன மினல் முஷ்ரிகீன். வகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும் அவ் கமா கால அலைஹி ஸலாத்து வஸலாம். புகழனைத்தும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாகுக. சாந்தியும் சமாதானமும் அன்பும் கருணையும் அகிலத்தின் அருள்படை அண்ணல் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை சற்றும் பிசராமல் பின்பற்றி வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நாதாக்கள், ஷஹதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக நாம் நம்மை சார்ந்தோர் அனைவரின் மீதும் என்றென்றும் குன்றாமட்டும் நிலவட்டுமாக்குக. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் புனிதமிக்க இந்த ஜும்ஆவுடைய நாளில் நாம் செய்கின்ற அமல்களை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வானாக. இந்த ஜும்ஆவுடைய நாளில் நாம் செய்கின்ற துஆக்களை அல்லாஹ் தஆலா அங்கீகரிப்பானாக. இந்த ஜும்ஆவுடைய நாளில் அல்லாஹ் அருளுகின்ற, அவன் இறக்குகின்ற எல்லா ஹைர்களையும் எல்லா பரக்கத்துகளையும் முழுமையாக அடைந்து அதை அனுபவிக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் மாற்றல் புரிவானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இன்னும் ஒரு சில தினங்களில் நாடு முழுக்க விமர்சையாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு பண்டிகை நம்மை எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் முஸ்லிம்களாக இருக்கக்கூடியவர்களும் அதை செயல்படுத்துவதற்கு, அந்த கொண்டாட்டத்தை அவர்கள் நடைமுறைப்படுத்துவதற்கு சில சாக்கு போக்குகளை சொல்லி என்ன செய்கிறோம்னு சொன்னால் அந்த பண்டிகையை நம்ம கொண்டாடுகிறோம். இப்போ இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய எச்சரிக்கைகள் என்ன? ஏன்னா அன்றைக்கி சர்வசாதாரணமாக நம் சமூகமும் அதற்கு அந்த கொண்டாட்டத்தில் பங்கெடுத்து வீண் விரயம், அதே போன்று மாசு அடைய செய்தல், இந்த மாதிரி நிறைய விஷயங்களில் நம் சமூகமும் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றது என்பது வருத்தத்திற்குரிய விஷயம்.
அந்த பண்டிகையினுடைய அடிப்படையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நிறையா கதைகள் சொல்லப்படுவது உண்டு. அன்றைய தினத்தில் நீர் ஆடக்கூடிய தண்ணீரில் ஒரு கடவுள், இப்போ தண்ணீரில் குளிக்கக்கூடிய தண்ணியில் ஒரு கடவுள், அந்த குளிக்கிற நேரத்தில் தேய்ச்சி குளிக்கக்கூடிய அரப்பு அதில் ஒரு கடவுள், அதே மாதிரி தேய்ச்சி குளிக்கக்கூடிய எண்ணெய், குங்குமம், சந்தனம், அதே மாதிரி புத்தாடைகள் அணியக்கூடிய விஷயத்தில் இது எல்லாத்துலேயுமே ஒரு கடவுள்கள் இணைந்திருப்பதாக ஒரு கதை ஒன்று சொல்லப்படுவது உண்டு. நிறையா வரலாறுகள் உண்டு அந்த பண்டிகைக்கு. இப்போ முஸ்லீமாக இதை எதிர்நோக்குகின்ற நாம் எப்படி இதை பார்க்கணும்? அன்றைக்கி சர்வசாதாரணமாக பிள்ளைங்க ஆசைப்பட்டுருச்சு அப்படின்னும், நான் காசு கொடுத்து வாங்கலை, எனக்கு ஃப்ரீயாக வந்தது தானே அப்படின்ற ஒரு ஒரு தவறான கண்ணோட்டத்தில் அதை அந்த பண்டிகையை கொண்டாடக்கூடிய சமூகமாக இஸ்லாமிய சமூகம். என் ஃப்ரெண்டு கொடுத்தாங்க, நான் காசு கொடுத்து வாங்கினா தானே அது வீண் விரயமாகும், இப்போ என் ஃப்ரெண்டு கொடுத்தாருன்னா அவர் கொடுத்தது தானே நான் பண்ணேன், அது எப்படி வீண் விரயமாகும் அப்படின்ற அதை கொண்டாடுவதற்கான ஒரு சாக்கு போக்குகளை தேடக்கூடிய ஒரு சமூகமாக இஸ்லாமிய சமூகம் மாறி வருகிறது என்பதையும் தாண்டி, எப்படி பிற சமயத்தவர்கள் எல்லாம் அந்த சமயத்தில் உள்ள குழந்தைகள் எல்லாம் அந்த பண்டிகையில் அந்த கொண்டாட்டத்தை கொண்டாடுவதற்கு ஆசைப்படுவார்களோ, அதே போன்று இஸ்லாமிய சூழலில் வளர்க்கப்படக்கூடிய குழந்தைகளும் அதற்கு அடிமையாகிறார்கள். அந்த அடிமையாகக்கூடிய அந்த குணத்திற்கு பெற்றோர்கள் துணை நிற்கிறார்கள் என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷமும் ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு விற்பனை, ஒவ்வொரு வருஷமும் சராசரியாக ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு விற்பனையாகக்கூடிய ஒரு பொருள். பல குடும்பங்கள் இன்னைக்கு ஏன் இதை கொண்டாடுறீங்கன்னு கேட்டால் பல குடும்பங்களினுடைய வாழ்வாதாரம், அதே மாதிரி அவங்களுடைய கொள்கை சார்ந்த விஷயங்கள், இந்த மாதிரி நிறைய காரணங்கள் வந்து சொல்லப்படும். இப்போ ஒரு முஸ்லீமாக இந்த விஷயத்தை நாம எப்படி பார்க்கணும்? நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு விஷயத்தை விளங்கிக்கணும். என்ன அப்படின்னா, மார்க்கம் ஒரு விஷயத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அல்லாஹ் தஆலாவும் குர்ஆனும் ஒரு விஷயத்தை தடை செய்யறாங்க அப்படின்னு சொன்னா அது ஆன்மீக ரீதியான விஷயங்கள் இருக்குது என்பதையும் தாண்டி ஒட்டுமொத்த உலக நடைமுறைக்கு எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் பாதிப்பை ஏற்படுத்துமோ அல்லது உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்களுக்கெல்லாம் எந்தெந்த பழக்க வழக்கங்கள் எல்லாம் தீங்கை ஏற்படுத்துமோ அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிச்சயமாக குர்ஆனும் அல்லாஹ்வும் நபியும் அந்த விஷயத்தை நமக்கு தடை செய்திருப்பார்கள். இப்ப இந்த பண்டிகைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஏன் நம்மளை கொண்டாடக்கூடாதுன்னு சொல்றாங்க? ஹதீஸ்ல இருக்குது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இன்னொரு கூட்டத்திற்கு ஒப்பாக நடக்காதீர்கள் அப்படின்னு மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த விஷயங்கள்ல பண்டிகையில பங்கெடுத்துக் கொள்வதனுடைய பின்னணியில முஸ்லிம்களா இருக்கக்கூடிய நாம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒவ்வொரு இட பகுதிகள்லையுமே காற்றினுடைய தரத்தை சோதிப்பதற்கு ஒரு அளவு உண்டு. பர்டிகுலேட் மேட்டர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பிஎம்னு சொல்லுவாங்க. இணையதளத்தில் நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு இடங்கள்லையும் காற்றினுடைய தரம் எந்த அளவு இருக்கு, இதில் இருக்கக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு, ஆக்சிஜன் எந்த அளவுக்கு தரமாக இருக்குது அப்படின்றத சோதனை செய்வதற்காக பர்டிகுலேட் மேட்டர்ஸ் பிஎம் அப்படின்ற ஒரு அளவு உண்டு. அந்த அளவுன்றது ஐம்பதுக்கு அதிகமாகாம பார்த்துக்கணும். அதை அளக்கும் பொழுது அந்த அளவுல பிஎம் அப்படின்றது ஐம்பதுக்கு அதிகமாகாம பார்த்துக்கணும். உதாரணத்துக்கு லண்டன் எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா லண்டன்ல பார்த்தீங்கன்னா பதினேழு தான் இருக்குது அந்த பர்டிகுலேட் மேட்டர்ஸ் அப்படின்றது. அமெரிக்காவில் நியூயார்க் எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா முப்பத்தெட்டு இருக்குது. இப்போ ஐம்பதுக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாமே சுவாசிப்பதற்கு ஏற்ற எல்லா விதமான ஆக்சிஜன், கார்பன் டை ஆக்சைடு எல்லா வாயுக்களும் இருக்கக்கூடிய சுவாசிப்பதற்கு தகுதியான காற்றாக கணிக்கப்படும். வருத்தத்திற்குரிய விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த பிஎம் அப்படின்ற அளவு ஐம்பதுக்கு மேல தாண்டக்கூடாதுன்னு உலகளாவிய அளவில் இருக்கக்கூடிய வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் அவங்க சொல்லியிருக்காங்க. வருத்தத்திற்குரிய விஷயம், இந்தியால இந்த அளவு இந்த பர்டிகுலேட் மேட்டர்ஸ் அப்படின்ற அளவு வந்து நானூத்தி அறுபத்தி ரெண்டு இருக்குது. ஐம்பதை தாண்டக்கூடாது. ஐம்பதை தாண்டினாலே அந்த காற்றுன்றது அது மாசுபட்ட காற்றாகவும் சுவாசிப்பதற்கு தகுதி இல்ல கா தகுதி இல்லாத காற்றாகவும் மாறிடும். அப்ப இந்தியாவில் கிட்டத்தட்ட நானூற்றி அறுபத்தி இரண்டு அளவு இருக்குது அந்த பர்டிகுலேட் மேட்டர்ஸ் அப்படின்றது. உலகளாவிய அளவுல நுரையீரல் பாதிப்புக்கு உள்ளாக்கப்பட்டவர்கள்ல இந்தியா தான் அதிகமான நோயாளிகளை பெற்றிருக்கிற ஒரு நாடு இந்தியா. அப்போ அதுக்கான காரணத்தை ஆய்வு செய்யும் பொழுது சொல்றாங்க, மாசுபட்ட காற்றை சுவாசிக்கக்கூடிய மக்கள் அல்லது மாற்று மாசுபட்ட பொல்யூட்டட் ஏரை சுவாசிக்கக்கூடிய மக்கள் வந்து கிட்டத்தட்ட லங்ஸ் டிசீஸ் நோயாளி, அதாவது நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய்கள்ல நாற்பது சதவீத நோய் எதிலிருந்து வருதுன்னு சொன்னா மாசுபட்ட காற்றை சுவாசிப்பதனால்தான் நமக்கு அந்த நுரையீரல் நோய்கள் எல்லாம் வருது. ஒரு காலம் இருந்துச்சு, நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் ஆரோக்கியமாக வாழ்ந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு காலம் வந்துச்சு, நாம குடிக்கக்கூடிய தண்ணீரை சுத்தமான தண்ணீர் அப்படின்னு சொன்னா அதற்காக வேண்டி தொகையை செலுத்தி சுத்தமான தண்ணீரை வாங்கக்கூடிய ஒரு சமூகமாக நாம வாழ்ந்துட்டு வரோம். இனி அடுத்த தலைமுறையினர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னா, இப்படியே இந்த நிலை தொடர்ந்தால் சுத்தமான காற்றை சுவாசிப்பதற்காக வேண்டி ஆக்சிஜன் சிலிண்டர்ஸை அதிகமாக வாங்கக்கூடிய ஒரு தலைமுறையினர்களாக அடுத்து வரக்கூடிய தலைமுறையினர்கள் உருவாகுவார்கள் என்பதை அந்த விஷயத்தினுடைய பின்னணியில இஸ்லாமிய சமூகமும் இதற்கு விதிவிலக்கு அல்ல.
ஏன்னா செய்யாதீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது செய்வதற்கான காரண காரியங்களை தான் என்ன செய்யணும்னு சொன்னா நம்ம அதிகமா தேடிக்கிட்டு இருக்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பூமியில அல்லாஹ் தஆலா ஒரு இயற்கையா ஒரு சில விஷயங்களை வச்சிருக்கிறான். இயற்கை நியதிகளாக அல்லாஹ் தஆலா பூமியில ஒரு சில விஷயங்களை வச்சிருக்கிறான். அந்த நியதிகளுக்கு மனிதர்கள் தங்களுடைய செயல்களின் மூலமாக ஏதாச்சும் மாறுதலை ஏற்படுத்தினால் அது பூமியில் குழப்பம் விளைவுவதற்கு குழப்பம் விளைவிப்பதற்கு சமம் என்று குர்ஆன் நமக்கு சொல்லித் தருது. அல்லாஹ் தஆலா பூமியை இப்படித்தான் இயங்கணும். நாம மனிதர்கள் உள்ள இழுக்கும் பொழுது ஆக்சிஜனையும் வெளியே விடும் பொழுது கார்பன் டை ஆக்சைடையும், காற்றில் இந்தந்த அளவுகள்லாம் இருக்கணும், மழை இப்படி இருக்கணும், மண் இப்படி இருக்கணும், தண்ணீர் இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா ஒரு சில இயற்கை நியதிகளை ரப்புல் ஆலமீன் இந்த பூமியில நமக்கு வாழ்வதற்காக வேண்டி அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கின்றான். அந்த விஷயங்களை மாசுபடுத்துகின்ற முயற்சியில் ஒரு மனிதன் ஈடுபட்டால் அவன் குறித்து குர்ஆன் சொல்லும் பொழுது அவன் குழப்பவாதி அப்படின்னு அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். வலா துஃப்ஸிது ஃபில் அர்தி பஅத இஸ்லாஹிஹா. அல்லாஹ் தஆலா பூமியை ஒரு அமைப்பாக எல்லா விஷயங்களையும் அல்லாஹ் தஆலா தானே இயங்கக்கூடிய ஒரு நியதிகளை வடிவமைத்து அல்லாஹ் தஆலா இந்த பூமியை ரப்புல் ஆலமீன் படைத்திருக்கின்றான். அந்த அமைப்பை குலைக்கிற அல்லது அந்த அமைப்பிற்கு தீங்கு விளைக்கின்ற செயல்ல ஒரு மனிதன் ஈடுபடுகின்ற பொழுது அவன் குறித்து குர்ஆன் சொல்லுது, நீங்கள் எல்லாம் குழப்பவாதிகள் அப்படின்ற மாதிரி அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லியிருக்கிறான். இன்னும் இந்த இந்த இதனுடைய தீங்கை நாம விளங்கிக்கணும் அப்படின்றதுக்காக வேண்டி உச்சகட்டமா எந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா நமக்கு எச்சரிக்கிறான் அப்படின்னா, இன்னமா ஜஸாஉ அல்லதீன யுஹாரிபூன அல்லாஹ வ ரசூலஹு, அல்லாஹ்வையும் ரசூலையும் எதிர்த்து யார் போரிடுகின்றார்களோ, வயஸஅவுன ஃபில் அர்தி ஃபஸாதா, பூமியில அதற்கான நியதிகளோடு நாம் ஒரு சில விஷயங்களை படைத்து வைத்திருக்கின்றோம். பூமி அதற்கான இயற்கை தன்மையில் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அந்த இயற்கை தன்மையை சீர்குலைப்பதற்காக வேண்டி ஒரு மனிதன் முயற்சி செய்தால் அப்போ அவனுக்கான தண்டனையை குர்ஆன் சொல்லும் பொழுது ஐயுக்கத்தலு, அவன் கொலை செய்யப்பட வேண்டும், அவன் யுஸல்லபு, அவன் சிலுவையில் அறையப்பட வேண்டும், அவன் துக்கத்தல் ஐதீகம் அர்ஜுலஹும் மின் ஹிலாஃப், மாறு கை மாறு கால் வாங்கப்பட வேண்டும். ஏன் அல்லாஹு தஆலா இவ்வளவு வன்மையாக இந்த மாதிரியான விஷயங்களை கண்டிப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னா, அதன் மூலமாக ஏற்படக்கூடிய பாதிப்புகள்ன்றது நிறைய ஏற்படுத்துது. ஒவ்வொரு வருடமும் அந்த பண்டிகையின் போது நீங்க செய்தித்தாளை புரட்டினீங்கன்னா ஏதாச்சும் ஒரு விபரீதமான விபத்துகள் நடைபெற்றிருக்கிறது அப்படின்ற செய்திகள் வரும். இப்ப ஏன் இதனால இதனால என்ன பாதிப்புகளை ஏற்படுத்துது? பூமியினுடைய இயற்கை தன்மையில நாம கொண்டாடக்கூடிய ஒரு சின்ன வெடிதான் அல்லது ஒரு சின்ன பட்டாசு தான், ஏதோ ஒண்ணு வெடிக்கிறோம். இதனால இந்த சமூகத்திற்கு இந்த இயற்கை நீதிக்கு என்ன ஆயிரும் அப்படின்ற விஷயங்களை, சுற்றுச்சூழல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பார்ப்பதற்கு முன்னால் இஸ்லாமிய மார்க்கம் இந்த மாதிரி வெடிக்கிற அல்லது காசு கொடுத்து வாங்குகிற அல்லது காசு கொடுக்காம சும்மா வருது இருந்தாலும் அந்த கொண்டாட்டத்தை கொண்டாடுகின்ற மக்களுக்கான உபதேசங்களாக குர்ஆன் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, முதல் விஷயம் வீண் விரயம் என்பது கூடாது இஸ்லாமிய மார்க்கத்தில். எக்காரணத்தை கொண்டும் அல்லாஹு தாலாவும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வீண் விரயத்தை மட்டும் இந்த சமுதாயத்திலிருந்து ரொம்ப எச்சரிக்கையா கண்டிச்சாங்க. எந்த அளவுக்கு அல்லாஹ் தாலா கண்டிக்கிறான் அப்படின்னா, இன்னல் முபத்திரீன கான இஹ்வான ஷயாத்தீன், வீண் விரயம் செய்யக்கூடியவர்கள் எல்லாம் நமக்கு அதை பார்க்கும்போது ஒரு லைட்டிங்கா ஒரு வெளிச்சமா அல்லது சப்தத்தோடு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கலாம். ஆனால் அதனுடைய பின்னணியில நம்மளுடைய பொருளாதாரம் வீணடித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வீணடிக்கின்ற அந்த நபர்களை பார்த்து அல்லாஹு தாலா சொல்றான், இஹவான ஷயாத்தீன், ஷைத்தானுடைய சகோதரர்கள்ன்றான் அல்லாஹு தாலா. ஸ்பெயினை ஆட்சி செய்த முஅத்தமித் இப்னு உபாத் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அரசர் எந்த அளவுக்கு வீண்விரயம் செய்யறதுனால இந்த சமுதாயம் கண்டிருக்கின்ற அந்த வீழ்ச்சியையும் விளைவுகளையும் நாம எடுத்து பார்க்கணும். இப்போ உள்ள நிகழ்வுகளை தாண்டி ஸ்பெயினை கிட்டத்தட்ட எட்நூறு ஆண்டுகளாக நாம் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தோம். அப்ப அந்த ஆட்சியாளர்கள் ஒரு ஆள் தான் முஅத்தமித் இப்னு உபாத் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆட்சியாளர். அவர் தன்னுடைய அரண்மனையில இருந்துகிட்டு அப்படியே ஊரை சுத்தி பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது, இப்ப அந்த அரண்மனைக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு வெட்ட வெளியில ஒரு குழந்தை என்ன செய்யுதுன்னு சொன்னா மண்ணுல விரலை வச்சு விளையாண்டுகிட்டு இருக்குது. இப்ப அதை பார்த்த அந்த அரசருடைய மனைவி என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, இதே மாதிரி எவ்வளவு சந்தோஷமா அந்த குழந்தை விளையாடுது மண்ணுல, தன்னுடைய விரல்களை வச்சு நோண்டி மண்ணை நோண்டிக்கிட்டு இருக்குது, நல்லா சந்தோஷமா விளையாடுது. இதே மாதிரி நம்ம குழந்தைக்கு ஒரு விளையாடக்கூடிய ஒரு இடம் ஏற்படுத்தி இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்ன மாதிரி அரசருடைய மனைவி அரசர்கிட்ட சொன்ன உடனே, அரசர் இல்லையா, இப்ப சாதாரண குழந்தை மண்ணை விளையாடுதுன்னா அரச குழந்தை வந்து எந்த மாதிரி இதுல விளையாடணும். அப்புறம் யோசிக்கிறாரு, ஃபுல்லா ஒரு இடத்த ரெடி பண்ணி அந்த இடம் முழுக்க கஸ்தூரி என்னென்ன இருக்குதோ எல்லா வாசனை பொருட்களையும் அப்படியே கொட்டி என்ன செய்யறாரு, தன்னுடைய குழந்தைய விளையாட விடுறாரு. இப்போ இந்த வரலாற சொன்ன அந்த கிதாபுகள்ல எழுதுறாங்க, அவர் வீண்விரயம் செய்ததினால் எட்நூறு அவருக்கு முன்னாடி வாழ்ந்த எல்லா அரசர்களும் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா நீதமாக ஆட்சி செய்தார்கள். அவர் இந்த விஷயத்துல ஒரே ஒரு விஷயத்துல வீண்விரயம் செஞ்சதுனால கடைசியில் அவர் சிறைபிடிக்கப்பட்டு அவருடைய மனைவியும் குழந்தைகளும் என்ன செய்யப்பட்டாங்கன்னா நாடு கடத்தப்பட்டார்கள் அப்படின்னு மாதிரி வரலாறுகள்ல எழுதுவாங்க. அல்லாஹு தாலா வீண்விரயம் செய்யும் பொழுது நம்மளுக்கு அப்படியே வளர்ற மாதிரியான ஒரு அமைப்பை என்ன செய்வான்னு சொன்னா சைத்தான் வந்து நம்ம கண் முன்னாடி அல்லாஹு தாலா அந்த சைத்தானை காட்ட வைப்பான். இந்த காணியகமான ஷயாத்தீன், சைத்தானுடைய சகோதரர்கள் அல்லவா. அப்ப வீண்விரயம் செய்யக்கூடிய அந்த விஷயத்தை சைத்தான் என்ன செய்வான்னு சொன்னா அழகாகவும் அதை கேட்கின்ற பொழுது அதை பார்க்கின்ற பொழுது ஒரு சந்தோஷமான ஒரு உணர்வை சைத்தான் என்ன செய்வான்னு சொன்னா உள்ளத்துல ஏற்படுத்தி கொடுப்பான். இந்த விஷயங்களை வைத்து கவனிக்கின்ற பொழுது அந்த கொண்டாட்டங்கள்ல நாம ஈடுபடக்கூடாது. முதல்ல வீண் வரியம் சம்பந்தப்பட்ட விஷயம். இரண்டாவதாக அடுத்தவருக்கு தொந்தரவு தருகின்ற விஷயம். எத்தனையோ நோயாளிகள் இருப்பாங்க, எத்தனையோ கர்ப்பிணி தாய்மார்கள் இருப்பாங்க. ஒரு இரநூறு டெசிபலுக்கு மேல இருக்கக்கூடிய சத்தத்தை ஒரு கர்ப்பிணி தாய் தன்னுடைய காதுக்கு அருகில் கேட்கின்ற பொழுது பிறக்கக்கூடிய குழந்தை என்ன செய்யும் சொன்னா அது கேட்கும் திறன் இல்லாத குழந்தையாக பிறக்கும் அப்படின்னு ஆய்வு சொல்லுது. இருநூறு டெசிபலுக்கு மேல காது கிட்ட அந்த சத்தம் கேட்டுச்சுன்னு சொன்னா அந்த கர்ப்பிணி தாய்க்கு பிறக்கக்கூடிய குழந்தை அது கேட்கும் திறன் இல்லாத குழந்தையாக பிறக்கும் அப்படின்னு ஆய்வுகள் சொல்லுது. இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய கிதாபுல அண்டை வீட்டாரினுடைய கடமைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பாடத்தை இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி உலூமுத்தீன் அப்படின்னு கிதாபுல சொல்லுவார். நமக்கெல்லாம் தெரியும், அண்டை வீட்டார் குறித்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த அளவுக்கு உபதேசம் செய்தார்கள். அண்டை வீட்டாரை தன்னுடைய சொத்தில் வாரிசாக ஆக்கும் அளவிற்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உபதேசம் செய்தார்கள். அப்படிப்பட்ட அண்டை வீட்டார் அண்டை வீட்டாரை நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கிட்டா தான் நமக்கு நம்முடைய ஈமானுக்கு அல்லாஹ் தஆலா உத்தரவாதம் கொடுக்கின்றான். இப்ப அந்த அண்டை வீட்டாருக்கு செய்யக்கூடிய கடமைகளா இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய கிதாபுல ஒரு இருபது விஷயங்களை சொல்றாங்க. அதுல ஒண்ணு என்னன்னு சொன்னா, வலா யுலாஇகுஹு பி சௌதி, நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்களை நம்ம வீட்டுல போடுற சத்தத்தின் மூலமாக அவங்கள தொந்தரவு செய்யக்கூடாது, அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அப்படியே அந்த விஷயத்தை கொண்டு வந்து இந்த கொண்டாட்டத்துல கொஞ்சம் பொருத்தி பாருங்க. இந்த சத்தத்தின் மூலமாக அவர்களை தொந்தரவு செய்வதன் மூலம் அண்டை வீட்டாருக்கு நிறைவேற்ற வேண்டிய கடமையிலிருந்து நாம் தவறிவிடுகிறோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏன்னா இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஆபத்தை இன்னைக்கு குழந்தைங்க கேட்குது அப்படின்றதுனால என்ன செய்யறோம்னு சொன்னா வாங்கி கொடுத்துட்றோம். ஒரு நாள் என்ன ஆயிர போகுது, கொஞ்சோண்டு வெடிக்கிறதுல என்ன ஆயிர போகுது அப்படின்ற மாதிரி எல்லாம் ஒரு ஒரு அசட்டையான போக்குல நாம என்ன செஞ்சிருக்கிறோம்னு சொன்னா போய்கிட்டு இருக்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, மன் தஷப்பஹ பி கௌமின் ஃபஹுவ மின்ஹும். ஒரு கூட்டத்திற்கு ஒப்பாக யார் நடக்கிறாரோ அவர் அவர்களை சார்ந்தவர்கள் தான். இது கெட்ட விஷயத்துக்கும் இது பொருந்தும். அதே மாதிரி மன் தஷப்பஹ பி கௌமின் ஃபஹுவ மின்ஹும், நல்ல விஷயங்களில் பிற நபர்களை யார் பின்பற்றி நடக்கின்றார்களோ, ஒப்பாக நடக்கிறார்களோ அவர்களுக்கும் இந்த ஹதீஸ் வந்து பொருந்தும். அவங்களுக்கு ஒப்பாக அந்த பண்டிகையில பங்கெடுக்கிறது என்பதையும் தாண்டி முஸ்லிம்களுக்கான தனித்துவமான அந்த கடமைகளை அல்லது இஸ்லாமியர்களுக்கான தனித்துவமான அந்த கண்ணியத்தை நிறைவேற்றுகின்ற அந்த விஷயத்துல முஸ்லீமாக என்னைக்குமே நாம சரைவடையக்கூடாது. மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலகட்டத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் ஃபிரௌனுக்கு முன்னாடி போய் நிற்கும் பொழுது அப்போ அந்த சூனியக்காரர்கள் எல்லாம் பெரிய உரையாடல் நடக்கும். உலகத்துல மிகச்சிறந்த சூனியக்காரர்களை என்ன செஞ்சிருப்பான்னு சொன்னா ஃபிரௌன் கூட்டிட்டு வந்திருப்பான். இந்த பக்கம் மூசா அலைஹிஸ்ஸலாம். அப்ப அந்த உலகத்திலிருந்து மிகச்சிறந்த சூனியக்காரர்கள் தான் வந்திருப்பாங்க. ரெண்டு பேருக்கு மத்தியில போட்டி, யார் ஃபர்ஸ்ட் போடுறது, நீங்க போடுறீங்களா நாங்க போடுறீங்களா அப்படின்னு கேட்கும் பொழுது அப்படியே அந்த சூனியக்காரர்கள் எல்லாம் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா தங்களுடைய தடியை தூக்கி போட்ட உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க தன்னுடைய தடியை தூக்கி போடுறாங்க. போட்ட உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த தடி மிகப்பெரிய பாம்பாக மாறி அந்த உலகத்துல மிகச்சிறந்த சூனியக்காரர்களினுடைய அந்த பாம்பை வந்து சாப்பிட்டுரும். இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச வரலாறு தான். ஆனா பின்னாடி ஒரு காலத்துல நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ்ட்ட இப்படி ஒரு வார்த்தையை கேட்பாங்களே, யா அல்லாஹ், ஃபிரௌனும் இந்த கூட்டத்துல இருந்தான், இந்த சூனியக்காரர்களும் இந்த கூட்டத்துல இருந்தாங்க. அப்ப நீ நாடி இருந்தா ஃபிரௌனுக்கு என்ன செஞ்சிருக்கலாம், நீ ஹிதாயத்தை கொடுத்துருக்கலாம் இல்லையா? அல்லாஹ் நாடுனா யாருக்குனாலும் ஹிதாயத்தை கொடுப்பான். அப்போ நீ ஆடுனா ஃபிரௌனுக்கு அல்லாஹ் தஆலா நீ ஹிதாயத்தை கொடுத்துருக்கலாம். ஆனா இந்த சூனியக்காரர்கள் என்ன செஞ்சிட்டாங்க அப்படின்றதுக்காக வேண்டி நீ உங்களுக்கு ஹிதாயத்தை கொடுத்தரப்பே அப்படின்னு நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் தாலாட்ட கேட்கும் பொழுது அப்ப அல்லாஹ் தாலா சொன்னானா, மூசாவே, வந்திருக்கக்கூடிய சூனியக்காரர்களை கொஞ்சம் நீங்க கவனிச்சீங்களா? நீங்க எப்படி ட்ரெஸ் போட்டிருக்கீங்களோ அதே மாதிரியான ட்ரெஸ்ஸை தான் அந்த சூனியக்காரர்கள் எல்லாம் போட்டிருக்கிறாங்க, இதை நீங்க பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி அல்லாஹ் தாலா நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட கேட்பாங்க. இப்ப பாருங்க, ஒரு கூட்டத்தோட ஒப்பாகி நடக்கக்கூடிய விஷயம் எந்த அளவிற்கு நம்முடைய ஈமானை பாதிக்கும் என்பதையும் தாண்டி சிறந்த விஷயங்களில் ஒரு கூட்டத்திற்கு ஒப்பாக, மார்க்கத்திற்கு புறனில்லாத விஷயங்களை ஒரு கூட்டத்திற்கு ஒப்பாக நாம் நடக்கின்ற பொழுது நம்மளுடைய ஹிதாயத்திற்கும் அது காரணமாக அமைகிறது அப்படின்றத நாம விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே மாதிரி ஃபிரௌன் மூழ்கடிக்கப்பட்டான் இல்லையா? கிதாபுகள்ல சில வரலாறுகள்ல ஃபிரௌனோட சேர்ந்து எல்லாருமே மூழ்கிட்டாங்க அப்படின்னு படிச்சிருப்பாங்க. ஒரே ஒரு ஆள் மட்டும் தப்பிச்சிட்டாங்க. ஃபிரௌன் கூட போன அந்த கூட்டத்துல ஒரே ஒரு ஆள் மட்டும் தப்பிச்சிட்டான். அவனுடைய வேலை என்னன்னு சொன்னா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க எப்பப்பெல்லாம் ஃபிரௌனுடைய அந்த அமைச்சரவைக்கு வர்றாங்களோ அப்பெல்லாம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எதிர்த்து என்ன செய்யணும்னு சொன்னா நகைச்சுவையா அவங்கள வந்து பரிகாசம் செய்யணும், அவங்கள கேலி கிண்டல் செய்கிற ஒரு விஷயத்த இந்த ஜோக்கர் எப்பவுமே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களை பத்தி கேலி கிண்டல் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்துட்டாங்கன்னா உடனே அவங்களுடைய வேலை அவங்கள கிண்டல் செய்ய ஆரம்பிச்சிடணும். அப்போ அந்த ஃபிரௌன் மூழ்கடிக்கப்பட்ட அந்த நேரத்துல அந்த ஒருத்தன் மட்டும் என்ன செஞ்சான்னு சொன்னா அல்லாட்ட தௌபா செஞ்சுட்டான். தௌபா செஞ்ச உடனே அல்லாஹ் தஆலா அந்த ஒருத்தனை மட்டும் காப்பாற்றியதாக சீரோ அலாமுன் நுபலா அப்படின்ற கிதாபில் இந்த விஷயத்தை எழுதுறாங்க. அப்ப அதுக்கான காரணத்தை எழுதும்போது அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அப்பவும் அல்லாட்ட கேட்கறாங்க, ஐயோ என்ன செஞ்சான்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த கூட்டமும் அழிஞ்சிருச்சு, இவன் மட்டும் எப்படி தப்பிச்சான் ரப்பே, இவனுடைய தௌபாவை எப்படி நீ ஏற்றுக்கொண்டாய் அப்படின்னு கேட்கும்பொழுது அப்பவும் அல்லாஹ் தஆலா சொன்னா, மூசாவே, அவனுடைய ஆடையை கவனித்தீர்களா? அவன் நீங்கள் அணிவது போன்ற ஆடையை அவன் அணிந்திருக்கிறான் அப்படின்னு அல்லாஹ் தஆலா நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் சொன்னதாக வரலாறுகள்ல எழுதுவாங்க. இப்ப பாருங்க, ஒரு கூட்டத்திற்கு ஒப்பாக எந்த அளவிற்கு பாவகாரியத்தில் ஈடுபடுகின்ற விஷயங்கள் எல்லாம் நமக்கு இழிவை ஏற்படுத்தி தருமோ, அதே போன்று நல்ல விஷயங்களில் ஒரு கூட்டத்திற்கு ஒப்பாக, நல்லடியார்களுக்கு ஒப்பாக நடக்கின்ற பொழுது அந்த காரியம் நம்முடைய நேர்வழிக்கு சிறந்த விஷயமாக அமைகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னது வந்து, மன் தஷப்பஹ பிகௌமின், யார் ஒரு கூட்டத்திற்கு ஒப்பாக நடக்கிறார்களோ அவர்கள் எல்லாம் அவர்களை சார்ந்தவர்கள் அப்படின்ற அந்த விஷயத்தை நாம் என்ன செஞ்சிட்டோம் சொன்னா, வெறும் பாவமான காரியங்களை அவங்கள மாதிரி செஞ்சா மட்டும்தான் இப்படி கிடைக்கும் அப்படின்னு நாம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். நல்ல காரியங்களிலும் இந்த மாதிரி பண்டிகைகள் வருகின்ற பொழுது இதிலிருந்து யார் யாரெல்லாம் தவிர்த்து கொள்கின்றார்களோ அவர்களோடு நாம் போய் சேர்ந்து கொண்டு நாமும் தவிர்த்து கொள்கின்ற பொழுதுதான் நம்மளுடைய இதாயத்திற்கு அது சிறந்ததாக அமையும். இது எல்லாத்தையும் விட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாடியே சொன்னது மாதிரி சுற்றுச்சூழல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல உலகத்திற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்படுத்தி தந்த அந்த பாதுகாப்பு முறைகள் மாதிரி வேற எந்த தலைவரும் உலகத்திற்கு ஏற்படுத்தி தந்தது கிடையாது. இன்னைக்கு காற்று மாசுபட்டு இருக்குது. நானூத்தி முப்பத்தி ரெண்டுனா எந்த ஐம்பதுல இருக்கணும், நானூத்தி முப்பத்தி ரெண்டுனா எந்த அளவிற்கு மாசடைந்த காற்றை நாம் சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்காக வேண்டி இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் மாசுபாட்டை ஏற்படுத்தும், சுற்றுச்சூழலுக்கு தீங்கை விளைவிக்கும் அப்படின்ற அந்த விஷயங்களை எல்லாம் தாண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போன்று சுற்றுச்சூழலை சிறந்ததாக மாற்றுவதற்கு நியமித்த, சிறந்ததாக மாற்றுவதற்கு முயற்சி செய்த அந்த கட்டளைகளை உலகத்தில் வேறு எந்த தலைவரும் செய்தது கிடையாது. போர்க்களத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த புரோட்டோகால்ஸ், இந்த போர்க்களத்தினுடைய நியதிகள் எல்லாம் எடுத்து படிச்சு பார்த்தோம்னா தெரியும். ஆஹ் வேண்டுமென்றே இழுத்து வரப்பட்டவர்களை நீங்கள் போர் செய்யக்கூடாது, குழந்தைகளிடம் போர் செய்யக்கூடாது, பெண்களை தாக்கக்கூடாது. அதனுடைய வரிசையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்திற்கு தந்த மிகச்சிறந்த வழிகாட்டுதல் என்னன்னு சொன்னா, போராகவே இருந்தாலும் நீங்கள் மரங்களை வெட்டக்கூடாது அப்படின்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்? போர் தானே. போரில் மற்ற விஷயங்களை எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கலாம், இப்படி நீங்க தாக்குங்க, இந்த இடத்துல இருந்து நீங்க எல்லா விஷயங்களையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி கொடுத்தார்கள். ஆனா இந்த விஷயத்தை ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரங்களை வெட்டாதீர்கள் என்று எந்தவித சுற்றுச்சூழல் சம்பந்தப்பட்ட மாசுபாட்டை கண்டுபிடிக்கக்கூடிய சாதனங்கள் இல்லாத காலத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுற்றுச்சூழல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல விழிப்புணர்வை இந்த சமூகத்திற்கு ஏற்படுத்தி தந்திருக்கின்றார்கள்.
எந்த அளவிற்கு விழிப்புணர்வுனா, ஹதீஸில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொல்லியிருக்கிறாங்க, இதா காமத்தை சா, கியாமத்து நாள் நடந்துகிட்டு இருக்கு, வஃபி யதி அஹதிக்கும், உங்க உங்களுடைய கையில ஒரு மரக்கன்று ஒன்று நீங்க வச்சிருக்கிறீங்க. அப்ப கியாமத்து நாள் நடந்துகிட்டு இருக்குது, மரக்கன்று ஒன்றை கையில வச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னா நீங்க என்ன செய்யணும், ஃபல் யக்ரிஸ்ஹா, அந்த மரக்கன்றை நீங்கள் நட்டுவிட்டு கியாமத்து நாளை சந்திப்பதற்கு செல்ல வேண்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த வழிகாட்டுதலினுடைய அந்த பின்னணியில எந்த அளவிற்கு சுற்றுச்சூழல் மாசுபாடு சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டுதலை தந்திருப்பார்கள் என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். உமர் ரலியல்லாஹு தஆலா ஒரு தடவை சஹாபாக்கள் மத்தியில் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது, லா தத்ஹபு ஃபி கனாயிஸில் முஷ்ரிக்கீன, என்னைக்குமே முஷ்ரிக்குகளோட நீங்கள் ஒத்து போகி விடாதீர்கள். மற்ற உறவுகள் பழக்க வழக்கங்கள் அதையெல்லாம் தாண்டி அந்த பழக்க வழக்கங்கள் நம்முடைய ஈமான் சம்பந்தப்பட்ட விஷயத்தை பாதிக்காதவாறு என்ன செய்யணும்னு சொன்னா பழக்க வழக்கங்களை வச்சுக்கணும். பாவமான காரியங்கள்ல ஒன்று சேரக்கூடிய விஷயத்திலிருந்து நாம தள்ளி நிற்கணும். இப்போ உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா சொல்லுவாங்க, லா தத்ஹபு ஃபி கனாயிஸில் முஷ்ரிக்கீன ஃபி யௌமி அயாதிஹிம், அவர்களுடைய பண்டிகையினுடைய நாள்ல அவர்கள் செல்லக்கூடிய அவர்கள் வணங்கக்கூடிய பகுதிகளுக்கு நீங்க போகாதீங்க. ஃபைன்ன சஹத்த யன்சிலு அலைஹிம், உமர் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, அவர்கள் கொண்டாடக்கூடிய நேரத்துல நீங்களும் போய் சேர்ந்து அவங்களோட கொண்டாடாதீங்க. ஏன்னா ஃபைன்ன சஹத்த யன்சிலு அலைஹிம், அல்லாஹ்வினுடைய கோபம் அவர்கள் மீது இறங்கி கொண்டிருக்கின்றது. அப்போ நீங்களும் போய் நின்னீங்கன்னு சொன்னா உங்கள் மீதும் அது இறங்குவதற்கு வாய்ப்பாக அமைந்து விடும் அப்படின்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இன்னி வஜஹத்து வஜிஹில் வஜஹத்து, அந்த வஜஹத்து அப்படின்ற அந்த விஷயத்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த அளவிற்கு இந்த உலகத்திற்கு சொல்லிக் கொடுத்திருக்கின்றார்கள். வமா அனா மினல் முஷ்ரிகீன், ஹனீஃபா அப்படின்ற ஒரு வார்த்தை ஒன்று இருக்குது குர்ஆன்ல. அந்த ஹனீஃபா அப்படின்ற வார்த்தை வந்து உலகத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மட்டும் சொந்தமான வார்த்தை. இந்த கொள்கை சம்பந்தப்பட்ட விஷயத்துல யாராக இருந்தாலும் சமரசம் செய்து கொள்ளவில்லை நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அது பெற்றெடுத்த தந்தையாக இருந்தாலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சமரசம் செய்து கொள்ளவில்லை என்ற காரணத்தினால் அல்லாஹ் தஆலா அவர்கள் அந்த சமரசம் செய்யாத விஷயத்திற்கு கூறிய வார்த்தையை ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் மிகச்சிறந்த உதாரணமாக நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கின்றான். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்கள், வரக்கூடிய இந்த நாட்களில் பாவங்களை செய்கின்ற இந்த விஷயத்திற்கு சாக்கு போக்குகளை தேடாமல் அதிலிருந்து தவிர்த்து கொண்டு இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய இந்த மகத்துவத்தையும் கண்ணியத்தையும் பாதுகாக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் மாற்றி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத் தொழுகை தொழாதவர்கள் தொழுது கொள்ளலாம்.